வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்த அருண் எப்ப பாரு சஞ்சய் சஞ்சய்னே திரியிறான். போன ஜென்மத்துல ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா இருந்திருப்பானுங்க போல. எப்ப பாரு ஒன்னாவே சுத்தணுங்கிறான். அவன் தான் வந்த உடனே அவனோட லவ்வர் கூட பேசணும்னு போயிட்டான்ல. இவனுக்கு என்னவா பின்னாடியே வால் பிடிச்சாப்புல போகணுங்கிறான். ச்சே, இவனையும் நம்பி ஒருத்தி இங்க வந்திருக்காளே, அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசணும் செஞ்சோன்னு இல்லை. எப்ப பாரு சஞ்சய் சஞ்சய் நான் பின்னாடியே தெரியுது. ஒரு நேரம் இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நம்மளை இரிட்டேட் பண்ற மாதிரி பண்றாங்களே, அந்நியம் தான் நமக்கு ரொம்ப கோவமா வருது. என்ன கொம்பேரி முக்கன் போன வேகத்துல திரும்பி வந்திருக்கான்? அவன் பாட்டுக்கு நிக்கட்டும், நம்ம கண்டுக்கவே கூடாது. அப்பதான் நம்மளோட அருமை என்னன்னு அவனுக்கு தெரியும்.
இங்க ஒருத்தன் குத்துக்குள்ள மாதிரி வந்து நிக்கிறனே, என்ன ஏதுன்னு திரும்பி பாக்குறாளான்னு பாரு. ஹே மது.
என்ன?
ஏண்டி இங்க ஒருத்தன் வந்து எவ்வளவு நேரமா நிக்கிறேன், கண்டுக்காம எனக்கு என்னன்னு உட்காந்துருக்க?
அப்படியா? கவனிக்கல. அப்படியே நீ வந்து நின்னாலும் என்ன பண்ணணும்? எந்திரிச்சு நின்று அப்படியே சல்யூட் அடிக்கணும்னு சொல்றியா?
ஏமா தாயே, நீ சல்யூட் அடிக்க வேணாம், பல்ட்டி அடிக்க வேணாம். சஞ்சய் எங்கேயாவது பாத்தியா?
அதானே பார்த்தேன், என்னடா ஆடு சம்மந்தம் இல்லாம இந்த பக்கம் வந்திருக்கேன்னு.
ஏய் சொல்லுடி, சஞ்சய் எங்கேயாவது பாத்தியா? நான் வீடு போனு தேடிட்டு அவன் ஆளையே காணோம், எங்க போனான்னு தெரியல.
டேய் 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 டேய், உனக்கு கொஞ்சமா சென்ஸ் இருக்காடா?
இதான் சாக்குன்னு எத்தனை டே போடுறா பாரு.
ஏண்டா அவனே இந்து இந்து இந்துன்னு இந்து புராணம் பாடிக்கிட்டு இருக்கான். இந்நேரம் அவன் எங்க இருப்பான்? அது தெரிய வேணாமா உனக்கு? சரியான டியூப்லைட்டா இருக்கே.
ஓ ஆமால, நான் இதை மறந்தே போயிட்டேன் பாரு. சரி, இந்த ரூம்ல போய் பாத்துட்டு வரேன், மச்சான் இருக்கானு.
டேய் யாரா நீ? என்ன ப்ராடக்டடா நீ? நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியாடா?
என்ன
என்ன நொன்னு ஏண்டா டேய், லவ்வர்ஸ் ரெண்டு பேர் சேர்ந்துருக்க ரூமுக்கு போய் நீ என்னடா பண்ண போற? உனக்கு தான் ரொமான்ஸே வராது, பண்றவங்களையும் ஏன்டா பண்ண விட மாட்டேங்கிற? இதை பாருடா, ஒழுக்கமா இங்க உட்காரு, இல்லைன்னா அமைதியா போய் ஒரு ரூம்ல படு. அதை விட்டுப்பட்டு சஞ்சயை தேடுறேன் கிஞ்சையை தேடுறேன்னு போனேன் பிச்சிரம் படுவா.
நீ எல்லாம் பேசி நான் கேட்க வேண்டியதா இருக்கு பாரு, எல்லாம் என் நேரம். சரி, நான் இப்ப என் ரூமுக்கு போறேன்.
டேய்
இப்ப என்னடி?
டேய், செகண்ட் சொன்ன ஆப்ஷன் மட்டும்தான் உனக்கு காதுல விழுந்துச்சாடா? அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்டா ஒரு ஆப்ஷன் சொன்னேன்ல, அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருடா ப்ளீஸ்டா.
உன்னோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கன்சிடர் பண்ணி நான் இங்க உட்கார்ந்தேன்னு வையி, நீ என்னென்னமோ பேசுவடி, அதெல்லாம் என்னால காது கொடுத்து கேட்க முடியாது. அதுக்கு பெட்டர் நான் என் ரூமுக்கு போறதான். ஓகே?
சரி வா, அப்ப ரூமுக்கு போவோம்.
எங்க
உன்னோட ரூமுக்கு தான்.
டிங்கு? ஏண்டி என்ன இப்படி சித்திரவதை பண்ற? தயவு செய்து அமைதியா இரேண்டி.
ஏய், உனக்கு இங்க பிடிக்கலன்னு ரூமுக்கு போறேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் ரூமுக்கு வரேன்னு சொல்றேன், இதுல என்ன இருக்கு?
இந்த லாஜிக் மண்ணாங்கட்டிக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்ப என்ன, இங்க உட்காரணும் அவ்வளவுதானே? சரி, உட்காந்து தொலைக்கிறேன். ஆனா ஒண்ணு, ஏதாவது வேண்டாததை பேசி என்ன கடுப்பேத்தினா உடனே எந்திரிச்சு போயிருவேன்.
உட்காருடா டேய். அப்படியே ரொம்ப நல்லவங்ககிட்ட ஓவரா வாயிடிப்பான். மொச பிடிக்கிற நாய் மூஞ்சி பார்த்தா தெரியாது.
ஏண்டி இந்த மாதிரி பழமொழிலாம் நீ எங்கடி கத்துக்கிற?
அதுவா, இதுக்குன்னு ஒரு கோச்சிங் கிளாஸ் இருக்குடா, நான் டெய்லி அங்க போயிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஹேய், என்னடி நக்கலா?
பின்ன என்னடா, இதுக்கெல்லாம் கிளாஸ் போயா கத்துக்குவாங்க? எல்லாம் ஒரு ஃப்ளோல வர்றதுதான்.
வரும் வரும், ஃப்ளோல உனக்கு எல்லாம் தான் வரும்.
டேய் சஞ்சய், என்ன நினைக்கிற நீ?
என்ன நினைக்கிறேன்னா?
இல்லடா, நம்ம இந்து சஞ்சய் கல்யாணத்தை பத்தி உனக்கு ஏதாவது பிளான் இருக்கா? ம்.
ஓ, நீ கல்யாணம் வரைக்கும் போயிட்ட. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சு ஒரு சமாதானத்துக்கு வரட்டும். அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் கத்திரிக்காய் பத்திலாம் நம்ம பேசலாம். ஓகே?
ஏய், ஏன்டா எப்ப பாரு நெகட்டிவாவே பேசுற?
ஹேய், நான் ஒன்றும் நெகட்டிவா பேசணும்னு பேசலடி, யதார்த்தத்தை தான் சொல்றேன். ஹிந்துவை பார்த்தா ரொம்ப கோவமா இருக்க மாதிரி தெரியுது. அவ இப்போதைக்கு சமாதானம் ஆவாளாங்கிறதே கஷ்டம்தான். நீ அதுக்குள்ளேயே கல்யாணம் வரைக்கும் போயிட்ட.
இல்லடா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்து கல்யாணத்துக்கு கண்டிப்பா ஒத்துக்குவா. இனி யாரும் சஞ்சய் அவளுக்கு புரிய வச்சிருப்பான், நடந்ததெல்லாம் எடுத்து சொல்லியிருப்பான். வேமா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுதான்டா என்னோட ஆசையே.
மது, நான் உனக்கு கேட்கவா?
ஒண்ணு என்ன, 1000 கூட கேளு. என்ன கேட்க போற?
ஏண்டி, உனக்கு இந்து மேல கோவமே இல்லையா?
எதுக்கு?
இல்ல, அவ உன்னையும் மச்சானையும் சேர்த்து வச்சு பேசியிருக்காளே, அதை நினைச்சு உனக்கு கோவமாவே இல்லையா?
இல்லவே இல்லை. இந்த இடத்துல யார் இருந்தாலும் அப்படித்தானே பேசுவாங்க.
என்ன?
இங்க பாரு அருண், இந்து அப்படி பேசுனதுல உனக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனா எனக்கு அவளுக்கு சஞ்சய் மேல இருக்க அளவில்லாத அன்பு தான் தெரியுது. அந்த அன்பு தான் அவளை அவ்வளவு தூரம் பேச வச்சிருக்கு, யோசிக்க வச்சிருக்கு. அவ சஞ்சய் மேல ரொம்ப பொசசிவா இருக்காடா. அதனாலதான் அவளால இப்படி ஒரு விஷயத்த ஏத்துக்கவே முடியல. நீயே யோசிச்சு பாரு, ஒரு பொண்ணு முன்னாடி வந்து நான் இன்னொரு பொண்ணை காதலிக்கிறேன்னு ஒரு பையன் சொன்னா எவ அதை ஏத்துக்குவா? ம். அதுவும் நம்ம சஞ்சய் ஒன்றும் சும்மா இல்லை, மெட்ராஸ்ல இருக்க பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லியிருக்கான். வெனக்காரன் வெனையா அந்த ஊரவா சொல்லணும். அதனாலதான் அவ என்ன நினைச்சிட்டா. ஏன்னா சஞ்சய் படிச்சது உள்ளூர்ல, வேலை பார்த்தது மும்பைல, மெட்ராஸ்ல அவனுக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் நான் தான். அதனாலதான் இந்து ஈஸியா அந்த மெட்ராஸ் பொண்ணு மது தான் முடிவு பண்ணிட்டா. இதுல அவ தப்பு என்ன இருக்கு? ம்.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடி. உன்னை தப்பா பேசின ஒரு பொண்ணுக்கு நல்லது நடக்கணும்னு இவ்வளவு ஆசைப்படுறியே. நீ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா என்ன செய்ய, உன்னை கட்டிக்கிற யோகம் தான் எனக்கு இல்லாம போச்சு.
என்னடா கொம்பேரி முக்கா, ஏதோ தீவிரமா யோசிக்கிற போல.
ஏச்சா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எப்ப இவங்க கல்யாணம் நடக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாண்டா அருண், வேகமா இவங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். அப்பதான் அடுத்து நெக்ஸ்ட் நம்ம கல்யாணம் பண்ணலாம்.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இங்க தாண்டி வந்து நிக்கிற. ஏண்டி இப்படி இருக்க? ஏய், இங்க பாருடி, அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை இப்பயே குழி தோண்டி புதைச்சிரு. அதெல்லாம் கனவுல கூட நடக்காது.
ஏன் நடக்காது?
எப்படிடி எல்லாம் தெரிஞ்சு நீ இப்படி பேசுற? என்ன திடீர்னு அம்னீஷியா எதுவும் வந்துருச்சா?
இங்க பாருடா அருண், நீ 1000 தான் சொல்லு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு.
அப்படியா? அப்படின்னா அதுக்கு மிஸ்டர் கருணாகரன் ஒத்துக்கணுமே. அது இந்த ஜென்மத்துல நடக்காது. அப்புறம் எந்த நம்பிக்கையில சொல்ற நமக்கு கல்யாணம் நடக்கும்னு?
இங்க பாருடா அருண், எங்க அப்பாவுக்கு நான் கண்டிப்பா புரிய வைப்பேன். என்னால நீ இல்லாம வாழவே முடியாதுன்னு தெரிஞ்சா கண்டிப்பா எங்க அப்பா ஒத்துக்குவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதையும் மீறி எங்க அப்பா யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க சொன்னா
சொன்னா என்னடி பண்ணுவ சொல்லு?
வீட்டை விட்டு ஓடி போயிருவேன்.
ஏய், என்னடி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? வீட்டை விட்டு ஓடி வந்துருவியா? நீயே வீட்டை விட்டு ஓடி வந்தாலும் உன்னை நான் கூட்டு போக மாட்டேன்டி. அத முத ஞாபகம் வச்சுக்கோ.
மிஸ்டர் அருண், நான் வீட்டை விட்டு ஓடி போயிருவேன்னு தான் சொன்னேன். உங்களை கூட்டு போங்கன்னு சொல்லவே இல்லையே.
அப்படின்னா?
வீட்ல இருந்து ஓடி போனா உன்கிட்ட தான் வரணுன்ற அவசியம் இல்லை அருண். எனக்குன்னு ஒரு ஆறோ குளமோ இல்லாமல போயிடும்.
ஏ மது, ஏண்டி இப்படி பேசுற? நானே ஏற்கனவே பாதி செத்துட்டேன்டி. நீ மேலும் மேலும் என்ன கொல்லாத.
பின்ன என்னடா, பெத்த அப்பாவும் என்ன புரிஞ்சுக்க மாட்டாரு, காதலிச்சு நீயும் என்ன புரிஞ்சுக்க மாட்ற. நான் அப்புறம் எதுக்காக இந்த பூமியில வாழணும் சொல்லு?
இங்க பாருடி மது, ப்ளீஸ் அழாத. நீ அழுதா என்னால தாங்கிக்கவே முடியாதுடி. ஏண்டி இப்படி என்ன கொல்லாம கொல்ற? இப்ப என்ன என்னதான் செய்ய சொல்ற?
டே அருண், இன்னும் இன்னும் ஒரே ஒரு தடவைடா, ஒரே ஒரு தடவை எனக்காக நீ அப்பா கிட்ட வந்து பேசுடா, ப்ளீஸ்டா அருண்.
இப்ப என்ன, நான் இன்னும் ஒரே ஒரு தடவை உங்க அப்பா கிட்ட வந்து பேசினா உனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும்ல? அவர் என்ன அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, அப்படித்தானே? பரவாயில்லடி, உனக்காக நான் எவ்வளோ அசிங்கத்தை வேணாலும் தாங்கிக்குவேன். கண்டிப்பா வரேன், வந்து உங்க அப்பா கிட்ட பேசுறேன். போதுமா? முத அழாம இரு.
இங்க பாருடா அருண், உன்னை அசிங்கப்படுத்தணுங்கிறக்காக நான் வர சொல்லலை, நம்மளோட எதிர்காலத்துக்காக நான் வர சொல்றேன். ப்ளீஸ்டா, என்னை புரிஞ்சுக்கோ. ஏன்?
சரி, எனக்கு புரியுதுடி. முத அழுகிறத நிப்பாட்டு. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? தயவு செய்து அழாத மது. இங்க பாரு, முத இந்து சஞ்சய் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம நேரா ஊருக்கு போவோம். போய் உங்க அப்பா கிட்ட பேசுறேன், சரியா?
நிஜமாவாடா?
சத்தியமா. போதுமா? அழுதே காரியத்தை சாதிச்சிடாடி. ஏண்டி இந்து, நான் என்னடி பாவம் பண்ணேன்? ஆ, உன்னை காதலிச்சனே, அதுதான் நான் பண்ண போமா? ஆ, யாருடி நீ? உன்னை யாருடி என்கிட்ட வர சொன்னது? ஆ, இவளா உன்னை கேட்டுட்டு போனாலாம், அதை இவளே உன்னை நினச்சிக்குவாளாம். எனக்கு எப்படி தெரியும் நீ வந்து பார்த்தனே? ஆ, இந்த சஞ்சயவே அள வச்சிட்டியேடி. ஆ, ஏண்டி உனக்கு எவ்வளோ தைரியம்? உன்னால எப்படி அப்படி நினைக்க முடிச்சு? என்னையும் அதுவும் சேர்த்து வச்சு. ஆ ஆ, இவளா வருவாளாம், இவளா ஒன்று கேட்பாளாம், அப்புறம் அவ சொல்றதா உண்மைன்னு அவளே முடிவு பண்ணிக்குவாளாம். ஆ, ஏண்டி அப்புறம் எதுக்கிட்டி நான் இருக்கேன்? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமேடி. எங்க அத்தை மாமாவாவது உயிரோடு இருந்திருப்பாங்களே, அவங்களும் போகிறதுக்கு நான் காரணங்கிற மாதிரி என்னை ஃபீல் பண்ண வச்சிட்டேடி. ஏண்டி இப்படி பண்ண? ஏ இந்து, ஏண்டி இப்படி பண்ண? ஏய், நீ என்னடி என்ன வேணான்னு சொல்றது? இப்ப நான் சொல்றேன்டி, நீ எனக்கு வேணாம், வேணாண்டி. நம்பிக்கை இல்லாத ஒருத்தி கூட வாழ்றதுக்கு வாழ்க்கை பூரா தனியாவே இருந்துருவேண்டி. ஆ,
என்ன பண்றீங்க இங்க?
சீ கருமம், என்ன இதெல்லாம்?
யாரு? ஓ, நம்ம இந்து மேடமா? வாங்க மேடம் வாங்க. என்ன இந்த பக்கம்? ஓ, திட்டுறது எதுவும் பெண்டிங் விட்டீங்களா? இன்னும் சொல்ல வேண்டியது எதுவும் இருக்கா என்ன? ஆ, சொல்லி முடிச்சிருங்க. வாங்க சொல்லுங்க. எதையும் தாங்கும் இதயம். சொல்லுங்க மேடம், இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றீங்களா? யாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? ச்சே, உங்களால அத்தைக்கு தான் அசிங்கம்.
வரே வரே வா. ஆ, எங்க அம்மா பத்தி நீ கவலைப்படுறியா? ம், ரைட் ரைட், சூப்பர். ஏய், இது சஞ்சயோட சவுண்ட் தானே?
ஏய் ஆமாண்டா. என்னடா அவன் சவுண்டே ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஷேட், குடிச்சிட்டு பேசுறான் போலடி. அச்சோ, இவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்?
டேய் வாடா வேகமா போவோம், என்ன நடந்துச்சு பாப்போம். என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க? உங்களால நான் பட்ட கஷ்டம்லாம் பத்தாதா? மேலும் மேலும் ஏன் என்ன கஷ்டப்படுத்துறீங்க?
என்னது, நான் உன்னை கஷ்டப்படுத்துறேனா? ஐயோ, நான் உங்களை கஷ்டப்படுத்துறேனா? ஹேய், தூக்குல தொங்க போற கைதிக்கு கூட கடைசியா பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கடி. ஆனா நீ எனக்கு பேசுறதுக்கான வாய்ப்பையே கொடுக்காம என்னை தினம் தினம் தூக்குல தொங்க போட்டுட்டு இருக்கேடி. ஆ, நான் உன்னை கஷ்டப்படுத்துறேனா? டேய் சஞ்சய், என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன இதெல்லாம்? யாரு மச்சானா? டேய் மச்சான் வாடா வா, இங்க பாரு, உன் முன்னாடி நின்றுருக்கா பாரு, நம்ம பல நாளா தேடி அலைஞ்ச பொக்கிஷம். ஆ டேய், உன் தங்கச்சி சும்மா சொல்லக்கூடாதுடா, டைரக்ஷன் சும்மா பிச்சு அழுறா தெரியுமா? கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாம் எல்லாமே இவளேதான். செம்மையா டைரக்ஷன் பண்றாடா. உன் தங்கச்சியை வச்சு ஒரு படம் எடுத்தேன்னு வையே, 100 நாள் என்ன 1000 நாள் கூட படுஹிட்டா ஓடும்டா. அவ்வளோ திறமை இருக்குடா உன் தங்கச்சிக்கிட்ட. இந்து, என்னாச்சு? ஏன் இவன் இப்படி உளறிக்கிட்டு இருக்கான்? டேய், அதை எதுக்குடா அவகிட்ட கேக்குற? என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்டா. உன் தங்கச்சி சொல்றா, மதுவை நான் காதலிச்சனா, அவ உன்னை காதலிச்சாலாண்டா. அதனால மதுவை உன் கூட சேர்த்து வச்சு நான் தியாகி ஆயிட்டேனா. இவ என்ன காதலிச்சுக்கிட்டு இருக்காளே, ஐயோ பாவம்னு சொல்லி இவளுக்கு நான் வாழ்க்கை கொடுக்கறதுக்காக 4 வருஷமா தேடி அலைஞ்சனா. எப்படின்னு பாருடா. இதை நினைச்சா எனக்கே சிரிப்பா வருதுடா. வெளியில சொன்னா எல்லாரும் இன்னும் சிரிப்பானுங்கடா.
என்ன இந்து இதெல்லாம்?
இங்க பாரு அருண், நீயே சொல்லி புரிய உன் ஃப்ரெண்டுக்கு இப்பெல்லாம் இங்கனக்குள்ள குடிச்சு அசிங்கப்படுத்த வேணாம்னு.
என்ன இந்து இப்படி பேசிட்டு இருக்க?
என்ன இப்பெல்லாம் குடிச்சு அசிங்கப்படுத்தினா என்ன பேசுவாங்க?
மச்சான், முதல்ல அவளை இங்கிருந்து போக சொல்லுடா. இப்ப அவளை போக சொல்லு, இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இந்து, நீ இப்படி நடந்துக்குவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல இந்து. அவன் பாவம், அவனுக்கு இந்த பழக்கம் கூட இல்ல, அது உனக்கும் தெரியும் தானே?
டேய் சஞ்சய், என்னடா இப்படி பகல்லே குடிச்சிட்டு இருக்க? அருண், உன் ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்கான்? வந்துட்டாங்க மேடம் விசாரிக்கிறதுக்கு. டேய் சஞ்சய், அது என்ன புக் வச்சிருக்க? என்ன புக் அது?
ஓ, இதுவா? இது இந்த மேடத்து மேல கிறுக்கனா இருந்த பாரு, அப்ப கிறுக்குத்தனமா எழுதுனது. நீ கூட ஒரு தடவை ஐடியா கொடுத்தியே. இவளுக்கு ஒரு புக் எழுதி கொடுத்தேன்ல, ஞாபகம் இருக்கா? அந்த காப்பி தான். மேடம் ஃப்ரீயா இருந்தாங்கன்னா இதை படிச்சு பார்க்க சொல்லு. அதையும் படிக்க அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கிழிச்சு போட்டு தீய வச்சு கொளுத்த சொல்லு. முதல்ல இவளை என்னோட ரூமை விட்டு வெளியே போக சொல்லு. எனக்கு இவளை பார்க்க பார்க்க ஆத்திர ஆத்திரமா வருது. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இந்து, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் இந்து, கொஞ்சம் வரியா? நம்ம ரெண்டு தனியா போய் பேசுவோம்.
டேய் மச்சான், என்னடா இதெல்லாம்? நீ ஏன் அப்படி இருக்க? என்னடா மச்சான் செய்ய சொல்ற? எனக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கே, அது ரொம்ப வலிக்குதுடா. என்னால தாங்கிக்க முடியல. இதை குடிச்சாலாவது அந்த வலி குறையுதான்னு பாக்குறேன். ஆனா இதை குடிக்க குடிக்க இன்னும் அந்த வலி அதிகமாயிட்டே போற மாதிரி தெரியுதுடா. அப்புறம் ஏன்டா காதல தோத்தவங்களாம் இதை குடிக்கிறானுங்க? எல்லாம் உன்ன மாதிரி முட்டா பயல்களா இருப்பானுங்க. டேய், முத குடிக்கிறது நிப்பாட்டுறான். கிளாஸ் அங்கிட்டு போடுறியா இல்லையா? இல்ல எந்திரி எந்திரி, உன்னோட ரூமுக்கு போவோம், எந்திரிடா. டேய் மச்சான், என்னை எங்கடா கூட்டு போற? பரலோகத்துக்கு. ஐ, பரலோகத்துக்கா? அங்கேயாவது நிம்மதி கிடைக்குமாடா மச்சான்? டேய் மச்சான், நீ ஏன்டா இப்படி இருக்க? உன்னை பார்க்கல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. இங்க பாருடா சஞ்சய், இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ணுன உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன்டா. ஓ, நீயுமாடா? ஆ, போங்கடா போங்க, எல்லாரும் போங்க. யாருக்குமே என் கூட பேச பிடிக்கல. என்ன செய்ய, நான் வாங்கி வந்த வர அப்படி என்னடா. டேய், நீ இப்ப நிதானத்துல இல்ல, குடிச்சிட்டு இப்படி உளறிட்டு இருக்கேடா. தெளியட்டும், தெளிஞ்ச பிறகு நான் உன்கிட்ட பேசிக்கிறேன். எல்லாம் இந்த இந்துவால அவளுக்கு இருக்கு. ஆடா போலாம். டேய், ஏன்டா மச்சான் என்னை தள்ளுற? யாரு, நான் தள்ளுறேனா? டேய், நீ தாண்டா என்ன தள்ளிட்டு இருக்க. முழுக்கமா நடந்து வாடா. உன் குத்தம்மா என் குத்தம்மா யார நானும் குத்தம் சொல்ல. இந்த பாட்டுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. தண்ணி அடிச்சுட்டு எப்படி உளறான் பாரு. டேய், ஒழுக்கமா ரூம்குள்ளேயே படுத்துரு, வெளியில வராத. வெளியில வந்த நொறுக்கிடுவ ராஸ்கல். அம்மாக்கு இது தெரிஞ்சா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இங்க பாரா, ஒழுக்கமா பெட்லயே படுத்துரு, எந்திரிச்சு வெளியில வராத. மச்சான், என் தாய் இருக்காங்களே, என் தாய், அவங்களாவது அன்னைக்கு சொல்லியிருக்க கூடாதா? டேய், இந்து தாண்டா உனக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்னு.
போட்டோ கொடுத்து இம்ப்ரெஸ் பண்றாங்களாமா. ஐயோ கடவுளே, என்ன பண்ண, எல்லாம் என் தலை எழுத்துடா மச்சான். அந்த கடவுள் என் வாழ்க்கையில எப்படியெல்லாம் விளையாண்டுருக்காரு பாருடா. டேய், உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு, அமைதியா படு. இந்த இந்து ஏன் இப்படி இருக்கா? என்னையும் மதுவும் சேர்த்து வச்சு பார்த்த பிறகு ஏன் இப்படி இருக்கணும்? அவளுக்கு என்னதான் பிரச்சனை?
இங்க பாரு இந்து, உனக்கு என்ன சுத்தமா பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் தெரியுதுல, அப்புறம் ஏன்டி என்கிட்ட பேச வந்தேன்னு கேக்குறியா? இப்போ நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும் இந்து. சஞ்சய் இப்போ உன்கிட்ட வந்து என்ன சொன்னா, நீ அவன்கிட்ட என்ன சொன்ன, இதெல்லாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கவும் நான் விரும்பல. ஆனா நீ சஞ்சயை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கன்ற மட்டும் 100% உண்மை. அதை என்னால ஷியோரா சொல்ல முடியும் இந்து. இப்போ நீ என்ன சொல்ல வர? சொல்றேன் கேளு. நீ நினைக்கிற மாதிரி சஞ்சய் என்ன காதலிக்கவே இல்லை. இப்பன்னு இல்லை, எப்பயுமே காதலிக்கவே இல்லை. அவன் ஆரம்பத்துல இருந்தே, சின்ன வயசுல இருந்தே உன்னைத்தான் காதலிக்கிறான். உன்னை மட்டும்தான் காதலிக்கிறான். என்ன? ஆமா இந்து, இதுதான் உண்மை. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காத மது, எனக்கு எல்லாமே தெரியும். என்ன தெரியும்? அந்த சஞ்சய் தான் என்னை கட்டிக்க முடியாதுன்னு சொன்னாரு. சின்ன வயசுல இருந்து என்ன காதலிக்கிறேன்னு சொல்றவரு என்ன ஏன் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லணும்? மெட்ராஸ்ல ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு ஏன் சொல்லணும்? இந்த விஷயத்துலதான் இந்து நீ ரொம்ப முட்டாள்தனமான முடிவு எடுத்திருக்க. என்ன சொல்ல வர? உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். இப்ப உங்க அம்மா உன்கிட்ட திடீர்னு வந்து ஒரு பையனோட போட்டோ கொடுத்து, இந்த போட்டோ பாருமா, இந்த பையனை தான் உனக்கு கட்டி வைக்க போறேன்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? நான் சஞ்சயை காதலிக்கிறேன்ற உண்மையை சொல்லுவேன். அதை தான் சஞ்சய் சொன்னான். இதுல என்ன தப்பு? இங்க பாரு மது, நீ என்ன ரொம்ப குழப்பணும்னு நினைக்கிற. இல்ல இந்து, உனக்கு உண்மையை புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். சரி சொல்லு, உங்க அம்மா உன்கிட்ட போட்டோ கொடுத்தோனே அவளும் அந்த போட்டோ நீ திறந்து பாப்பியா? இல்ல, நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிக்கும் போது நான் எதுக்கு அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டுன்னு தூக்கி எறிஞ்சிருவேன். சிம்பிள். இதே தான் சஞ்சயும் செஞ்சான். சஞ்சய்க்கு அந்த போட்டோல இருந்த பொண்ணு நீ தான் தெரியாதே. அந்த ஆங்கிள் நீ என்னைக்காவது யோசிச்சு பாத்தியா இந்து? சரி, போட்டோவை பார்க்கல, அப்ப எதுக்காக மெட்ராஸ்ல ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லணும்? ஓகே, அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ அவன் உன்னை காதலிக்கிறான், ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த டைமிங்ல நீ படிச்சிட்டு இருக்க. ஒரு படிச்சிட்டு இருக்க பொண்ணை காதலிக்கிறேன்னு சொன்னா அந்த பொண்ணோட படிப்பு ஸ்பாயில் ஆயிரும் அவன் யோசிப்பானா இல்லையா? உனக்கே சஞ்சய் பத்தி நல்லா தெரியும் இந்து. அவன் உன்னோட படிப்புக்கு மரியாதை கொடுக்குறவன், உன்னோட கெரியர்ல நீ முன்னேறி வரணும்னு நினைக்கிறவன், அது உனக்கே தெரியும். அப்படி இருக்கல அவன் உன் பேரை சொன்னா உன்னோட படிப்பு ஸ்பாயில் ஆயிரும், உன் பேரை சொல்லாம இருந்திருக்கான். அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நீ கேட்கலாம், என் பேரை சொல்லாட்டியும் மெட்ராஸ்ல இருக்க பொண்ணை ஏன் காதலிக்கிறேன்னு சொல்லணும் அப்படின்னு. ஆனா அவங்க அம்மா அவனை துருவி துருவி கேட்டிருக்காங்க, அந்த பொண்ணு யாரு யாருன்னு. அதனால தான் வேற வழியே இல்லாம வாய்க்கு வந்ததை சொல்லியிருக்கான். பாவம், அவன் செஞ்ச ஒரே தப்பு அதுதான். அதை சொன்னதுனாலதான் அவன் இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் இந்து. ப்ளீஸ் இந்து, அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டான். அவனுக்கு இதுக்கு மேலேயும் இந்த கஷ்டத்தை தராத இந்து. அவனோட காதலை நீ ஏத்துக்கோ.
இங்க பாரு இந்து, ப்ளீஸ் தயவுசெய்து அழாத. எனக்கு உன்னை கஷ்டப்படுத்தணுங்கிறது நோக்கம் இல்லை. ஆனா நீ சஞ்சயை புரிஞ்சுக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். அதுக்காக தான் நான் இவ்வளவையும் சொல்றேன். இங்க பாரு இந்து, நான் சொன்ன இத்தனை வார்த்தையிலும் உனக்கு நம்பிக்கை இல்லைனா உன் கண்ணு முன்னாடி ஒரு புக்லெட் கிடக்கு, அதை எடுத்து படிச்சு பாரு. அதுவும் உனக்கு பொய்ன்னு தோணுச்சுன்னா சரி. உனக்கு தேனியில இருக்கும்போது சஞ்சய் ஒரு புக்கு கொடுத்தான், ஞாபகம் இருக்கா? ஆமா, ஒரு புக்கு கொடுத்தாரு தான். அதை இப்போதைக்கு படிக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னதுனால நான் அதை அப்படியே கபோர்ட்லேயே வச்சுட்டேன். அந்த ஊரை விட்டு வந்த பிறகு அங்கே நான் திரும்ப போகவே இல்லை. விதிதான் உங்களை பிரிச்சிருச்சு இந்து. அந்த புக்கை நீ படிச்சு பார்த்துருந்தீன்னா கூட உனக்கு தெரிஞ்சிருக்கும் உண்மை என்னன்னு. இப்பயும் ஒன்றும் மோசம் போயிடல இந்து. அந்த புக்கை படிச்சு பாரு, உனக்கே எல்லா உண்மையும் தெரிய வரும். அப்புறம் நீ நினைக்கலாம் அந்த புக்கை பத்தி இவளுக்கு எப்படி தெரியும்னு. சொல்லப்போனா சஞ்சய்க்கு அந்த ஐடியா கொடுத்ததே நான் தான் இந்து. ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் உன்னை பத்தி நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டான். நீ அவன் கூட பேசலன்னு சொல்லிட்டு உன்கிட்ட எப்படியாவது பேசணும், என்ன காரணத்தை வச்சு உன்னை இப்போ வந்து பார்க்கலான்னு என்கிட்ட தான் ஐடியா கேட்டான். அப்போ நான் தான் சொன்னேன், இப்படி ஒரு புக்கில் உன் மனசுல இருக்கிறதெல்லாம் எழுதி கொண்டு போய் கொடுடான்னு. இதுதான் இந்து நடந்த உண்மை. இதை நீ புரிஞ்சுக்குவேன்னு நான் நம்புறேன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் இந்து. இனிமேல் முடிவு உன் கையில. நீ நல்ல முடிவா எடுப்பேன்னு நான் நம்புறேன். நான் வரேன் இந்து.